ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my new vlog. Friends, இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான vlog பார்க்கலாம் வாங்க. நேபாள் vlog friends. So இப்போ வீடு கட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த வீட்டோட அப்டேட் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். என்னோடய அக்கா பையன் வந்து நேபாள்லேருந்து சில வீடியோ கிளிப்ஸ்லாம் வந்து எனக்கு சென்ட் பண்ணுவான், வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுவான். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுவேன் அப்பப்போ. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப நாளுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு வந்து செங்கல் வந்து டிராக்டர்லேருந்து வந்துச்சு. அந்த டிராக்டர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு முன்னாடி வந்து மாட்டிக்கிச்சு, சேத்துல வந்து மாட்டிக்கிச்சு. அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் மழை காலம், செம்மையாக மழை வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போது
टाल्नु पऱ्यो त्यहाँ।
சில பேர் வந்து ஃப்ரெண்ட்ஸ் அக்கா வீடு கட்டிட்டாங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ கிளிப்ஸ் அனுப்பி. வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து டைம் கிடைக்கல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ரொம்ப லேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கேன். நாங்கள் நேபாளில் இருக்கும்போதே ஃப்ரெண்ட்ஸ் அக்கா வந்து வீடு கட்ட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் போட்டாங்க. பேஸ்மெண்ட் போட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படி விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இப்போ வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து விஜயதசமி தீபாவளிக்கு முன்னாடி வந்து பேஸ்மெண்ட்லாம் போட்டு இப்போ வந்து ரூஃப்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பண்ணிகிட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒன் பை ஒன்னாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ஆல்ரெடி டிரைவர் வந்து சொல்லிட்டு இருந்தாராம் ஃப்ரெண்ட்ஸ், இதுக்குள்ளே போணுச்சுன்னா டிராக்டர் வந்து மாட்டிக்கும், ஒரே சேராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாராம். பட் என்ன பண்ணுறது, செங்கல் வந்து ரோட்டில் வந்து வைக்க முடியாது இல்லையா, நம்ம லேண்டுக்குள்ளே தான் வைக்க முடியும். அதனால் கொண்டு வந்து லேண்டுக்குள்ளே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் டிராக்டர் மாட்டிக்கிச்சு சேத்துல. நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே மழை காலம்னா செம்மையாக மழை வரும் ஃப்ரெண்ட்ஸ். வெயில் காலம்னா செம்மையாக வெயில் அடிக்கும், குளிர்காலம்னா செம்மையாக குளிர் அடிக்கும். ஸோ அங்கே வந்து கிளைமேட் வந்து ரொம்ப ஹெவியாக தான் இருக்கும். அடுத்தது வந்து ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எங்கள் வீட்டு செல்லக்குட்டியெல்லாம் பார்க்கலாம். இந்த ஆடு வந்து ஃப்ரெண்ட்ஸ் குட்டி போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ தான் இப்போலாம் பெரிய பெரிய குட்டியாக இருக்குது. அப்போ வந்து சின்ன குட்டி தானே, ரீசெண்டாக தான் போட்டிருந்துச்சு அந்த டைமில். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கெடா குட்டி ஒரு ஒரு கேர்ள் ஒரு பாய், ஆனால் ஒரே கலர் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும். செம்ம அழகாக க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். எனக்கு ஆட்டுக்குட்டினா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மாவுக்கு ஆடு மாடு வளர்க்குறது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அதனால் வந்து மம்மிக்கு வந்து இதுதான் டைம் பாஸ் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது. அண்ணன் தங்கச்சி ஒரே கலர் தான் ஃப்ரெண்ட்ஸ், கண்டுபிடிக்கவே முடியாது அந்த மாதிரி. எங்கள் வீட்டில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆடு வந்து ஒரு நாலஞ்சு ஆடு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் ரீசெண்டாக தான் மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டுச்சு. இது வந்து பசு கன்றுக்குட்டி தான். ஸோ அழகாக க்யூட்டாக இருக்காங்க. உள்ளே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப இருட்டாக இருக்கும், மழை காலம் இல்லையா, அதனால் மேகமூட்டமாக இருக்கும்போது வந்து உள்ளே வந்து இருட்டாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். அப்புறம் பாருங்கள் செம்ம மழை ஃப்ரெண்ட்ஸ். நேபாளில் செம்ம மழை வரும். வந் வந்துச்சுன்னா செம்மையாக தான் வரும் மழை. மழை காலத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆடு மாடு வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஒரே ஈரமாக இருக்கும், ஒரே சேராக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து உட்காரத்துக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இவங்க அண்ணன் தங்கச்சி தான். அங்கே உட்காந்துருக்கிறது வந்து கெடா குட்டி, இது வந்து கேர்ள் குட்டி. ஸோ இவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி, அவங்க ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி. அதுக்கப்புறம் இங்கே ரெண்டு ஆடு இருக்காங்க பாருங்கள். அதில் வந்து ஒன்று வந்து அம்மா, இன்னொன்று வந்து இன்னும் ப்ரெக்னென்ட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். அழகான கிளைமேட் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் பேஸ்மெண்ட் மட்டும் தான் போட்டிருக்காங்க. ஏன்னா மழை காலத்தில் வந்து யாரும் ஒர்க் பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அப்படியே விட்டுருக்காங்க இப்போதைக்கு. நல்லா அந்த மழையில் வந்து தண்ணியில் வந்து நல்லா ஈரமாகணும் இல்லையா, அதுக்கப்புறம் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் பேஸ்மெண்ட். அதனால் விட்டுருக்காங்க. ஒன் மந்த் வரைக்கும் அக்கா வந்து விட்டுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இப்போ வந்து ரூஃப் போடுற அளவுக்கு வந்து வீடு ஒர்க்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு வந்து நான் வீடியோ ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக வீடியோ வந்து கண்டினியூஸாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் ஆடு மாடு உட்கார்ற மாட்டு கொட்டாய் சொல்லுங்களா, என்ன சொல்லுவீங்க, ஷெட்டு ஷெட்டு மாதிரி. இது வந்து ரீசெண்டாக கட்டின ஷெட்டு தான். ஆடு ஆடுக்கும் மாடுக்கும் பாருங்கள் ரெண்டு பேரும் க்யூட்டாக இருக்காங்க. ஒரு கெடா குட்டி, ஒரு பெண் குட்டி.
எப்படி மழை வருது பாருங்க காய்ஸ். காய்ஸ் பயந்துட்டு இருக்கான் காய்ஸ்.
நைட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எப்போவுமே எங்கள் அம்மா வந்து இந்த ரெண்டு குட்டி இருக்குது பாருங்கள், குட்டி குட்டி ஆடு, அதை வந்து இந்த கூ கூடையில் போட்டு மூடிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நைட்டு வந்து மற்ற ஆடுங்களாம் முட்டும் இல்லையா, அதனால் வந்து எப்பயுமே இந்த கூடையை போட்டு தான் மம்மி மூடி வைப்பாங்க. அது உள்ளே ஜாலியாக உட்காந்துக்குங்க. மேலே ஏதாவது கல் வைக்கணும். இந்த கூடை மேலே அது கல் வச்சோன்னா கூடையை விட்டு வெளில வர முடியாது ஃப்ரெண்ட்ஸ். மழை காலத்தில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டம் ஆடு மாடு வளர்க்குறதுலாம். ஏன்னா நைட்டு வந்து கொசு கடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் செம்மையாக அவங்களுக்கு. அதுக்கப்புறம் ஏதாவது புல் வந்து வெட்டி போட்டோம்னா அது வந்து ஈரமாக தான் இருக்கும், காயவே காயாது. அதனால் ஈரமாக இருந்தால் ஆடு வந்து சாப்பிடவும் சாப்பிடாது ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி மழை வராததுக்கு முன்னாடியே வந்து நம்ம வெட்டி வச்சுருந்தோன்னா அது வந்து ட்ரையாக தான் இருக்கும், ஈஸியாக வந்து ஆடுகளுக்கு கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை மழை வந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து ஃப்ரெண்ட்ஸு ஆடு மாடுக்கு வந்து செடி கொடி கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், புல் அந்த மாதிரி. ஏன்னா அங்கே வந்து நிறையா வீடு வீடாக வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரோடு வரும்னு சொல்லிட்டு பெரிய பெரிய மரம்லாம் வெட்டிட்டாங்க. அதனால் வந்து ரொம்ப கஷ்டம்தான். எப்படி தான் மம்மி மேனேஜ் பண்ணுறாங்கன்னு தெரில. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இடம்தான் மம்மி வந்து கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஆடு மாடு கொடுப்பாங்க பாருங்கள், அது குக் பண்ணுற இடம் அங்கேயே வந்து மம்மி செட் பண்ணியிருக்காங்க அதுக்குள்ளேயே. அந்த ஷெட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ரீசெண்டாக தான் கட்டினாங்க. இருந்தாலும் உள்ளே வந்து மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் வந்து ஆடு மாடு வளர்க்குறதுலாம் ரொம்ப கஷ்டம். ஒன்று ரெண்டுனா ஈஸியாக வளர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பட் நாலஞ்சு ஆடு, ஒரு மாடு, ஒரு கன்றுக்குட்டினா ரொம்ப கஷ்டம். மம்மி எப்படி தான் மேனேஜ் பண்ணுறாங்கன்னே தெரில. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து ஃபாரஸ்ட் இல்லை, பக்கத்து ஊரில் தான் இருக்குது, பக்கத்து கிராமத்தில் தான் இருக்குது. நடந்து போனால் ஒரு ஒரு மணி நேரம் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து எங்கள் எங்கள் ஊரில் கிடையாது, பக்கத்து ஊரில் தான் இருக்குது. பக்கத்து ஊரில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் பெரிய காடு இருக்குது. பட் அங்கே போய் நம்ம வெட்டிட்டு வந்தோம்னா செடி கொடிலாம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அந்த மாதிரி யாராவது பார்த்துட்டாங்கன்னா நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க, ஃபைன் கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். சில டைம் கண்டுக்க மாட்டாங்க, சில டைம் வந்து ஃபைன் கொடுங்க, எதுக்கு வந்தீங்க, யாரை கேட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ரொம்ப கஷ்டம். இப்போ தான் ரெண்டு ரெண்டு ஷெட்டும் வந்து இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் ரீசெண்டாக கட்டினாங்க. ஒன்று வந்து மாடும் கன்றுக்குட்டி உட்காரத்துக்கு, இன்னொன்று வந்து ஆடெல்லாம் உட்காரத்துக்கு. பாருங்கள் கீழே பலகைலாம் போட்டிருக்காங்க, ஆடெல்லாம் அது மேலே உட்காரட்டும்னு சொல்லிட்டு. ஆனால் கொஞ்சம் ஓப்பனாக தான் இருக்குது ஷெட்டு, க்ளோஸாக கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ஓப்பனாக தான் இருக்குது. இது வந்து வெயில் காலத்தில் கரெக்டாக தான் இருக்கும். ஆனால் மழை காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சாரல் அடிக்கும் இல்லையா, கஷ்டம்தான். பட் இப்போதைக்கு அப்படியே தான் இருக்குது, என்னன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் நான் ஷேர் பண்ணுறேன். வீட்டோட அப்டேட் வந்து நான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா ஹைப் பட்டன் வந்து மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள் friends. Okay friends, bye. Next vlogல கண்டிப்பாக மீட் பண்ணுறேன்.